எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல டிஸ்கஷன் வந்து பணப்பெட்டி யாருக்கு வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி மாயா அண்ட் பூர்ணிமா டிஸ்கஷன் போச்சு. அடுத்து டைட்டில் வின்னர் யார் வருவாங்க அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வந்து போச்சு. அடுத்து ஸ்மால் பாஸ் வீட்டில் போகக்கூடிய அந்த 4 பேர் யார் அப்படிங்கிற டிஸ்கஷன் போச்சு. பிக்பாஸ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது தினேஷோடைய பர்சனலில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு புரிதலாக இருந்துச்சு விசித்ராக்கு அப்படின்ற மாதிரி பூர்ணிமா வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பர்சனல் பற்றி பேசுனது தப்பு தான், இங்கே வந்து யாரும் மாதிரி பேசக்கூடாதுன்னொடனே ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அவருடைய இது. ஸோ அங்கே நீங்கள் வந்து பர்சனலாக கமெண்ட் பண்ணக்கூடாது, பர்சனல் லைஃப் யாருக்கும் உரிமை கிடையாது பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நல்ல ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அடுத்து பணப்பெட்டிக்கு போகுது டிஸ்கஷன். ஸோ பணப்பெட்டி யார் எடுக்க போகிறா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது மாயா சொல்கிறாங்க, நான் 12 லட்ச ரூபா வச்சா நான் கண்டிப்பாக எடுத்துகிட்டு ஓடிடுவேன், ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்றாங்க. அப்படியா, நான் கண்டிப்பாக எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பூர்ணிமா சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு டிஸ்கஷன் போகுது. அடுத்து ரொம்ப முக்கியமான டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் டைட்டில் வின் பண்ணுவா அப்படின்ற மாதிரி பூர்ணிமா வந்து விசித்ராவும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக வேற லெவலில் ஒரு விஷயம் வந்து ஹைப் ஆகுதுங்க. என்ன அப்படின்னா அர்ச்சனாவா மாயாவா அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன். சரியா? ஒரு பக்கம் நம்ம பூர்ணிமான்னு சொல்கிறாங்க அர்ச்சனா தான் வந்து பயங்கர டேலண்ட்டு, ஸோ அவங்களுடைய அந்த டாமெக்ஸ் பாயிண்ட்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்புறம் விம் பாயிண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்காக அவ்வளோ தூரம் வந்து ஓட்டு வந்து விழுந்துச்சு. ஸோ அவங்க வந்து ஒரு வெறியாக இருக்காங்க மக்கள் அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஒத்துக்கிறாங்க விசித்ரா, ஆமாம் கரெக்ட் தான், யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய பல்ஸ் இருக்குது பிக் பாஸில், ஆடியன்ஸ் ஓல்டெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பட் எனக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒருத்தவங்க வின் பண்ணாங்கன்னா அவங்க வந்து சொசைட்டிக்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து, இப்போ ஒரு வின்னர் அப்படிங்கிறது இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறப்ப டாப் 5 வந்தால் கூட போதும். இவங்க சொல்கிறாங்க விசித்ரா, நான் டாப் 5 வந்தால் கூட போதும், எனக்கு அதுவே பெரிய இன்ஸ்பிரேஷன் எல்லாத்துக்கும் பின்னாடி வர்றவங்களுக்கு. ஆனால் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. ஒரு சொசைட்டிக்கு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணணும், ஒரு சொசைட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் செட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு என்னமோ அர்ச்சனா வந்து தெரியல, பூர்ணிமாவும் மாயா வந்து தெரியுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம விசித்ரா சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்ற மாதிரி பூர்ணிமா சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க. இல்லை எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது, பட் ஆனால் மக்களுடைய ஓட்டு தானே மகேசன் தீர்ப்பு, அதில் நம்ம வந்து ஒன்றும் மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி பூர்ணிமா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம் கரெக்டு தான், பட் எனக்கு தெரிஞ்சு மாயா அண்ட் பூர்ணிமா இவங்க 2 பேரும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க விசித்ரா பொறுத்த வரைக்கும். ஸோ என்னுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு தூக்குனவங்க வின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நான் வந்து இப்போவும் உறுதியாக இருக்கேன். ஆனால் இந்த கேம் வைஸாக வந்து அனலைஸ் பண்ணும் பொழுது அர்ச்சனாவா மாயாவா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கேமில் சொல்கிறேன். கேமில் வந்து அர்ச்சனாவுடைய பங்களிப்பு 2 வாரம் தான். அந்த புள்ளி கேங் வந்து இது பண்ணப்போ அடிச்சு நொறுக்குனது. அப்புறம் இன்னொரு ஒரு வாரம். மற்றபடி அர்ச்சனாவுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது அப்படியே குறைஞ்சிருச்சு. இன்னொன்று ஒயில்டு கார்டு வேறு 30 நாள் ஆகி போச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். பட் அதை கம்பேரிசனாக நம்ம வந்து பார்க்கும் பொழுது விசித்ரா கொஞ்சம் பெட்டராக தெரியுதாங்க எனக்கு. இல்லாட்டி மாயா கேம் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கேம் கம்ப்ளீட்டாக கேம் சொல்கிறேன், திருப்பி வந்து மாயா சப்போர்ட்டாக மாறாதீங்கன்னு சொல்லாதீங்க. கேம் வைஸில் மாயா வந்து பிரதீப் காலி பண்ணியிருக்காங்க, ஒரு டைட்டில் வின்னர் மெட்டீரியல் காலி பண்ணியிருக்காங்க. ஐஷோடைய கேமை கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜோவிகாவுடைய கேமை வந்து பார்த்தீங்கன்னா பாதியில் நிப்பாட்டி அனுப்பி விட்ருக்காங்க. நிக்சனுடைய கேமை ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி அவங்களுடைய ஒரே ஒரு மிஸ்கால்குலேஷன் என்ன தெரியுமா, நம்ம இவர் விஷ்ணு வந்து அவங்கள வந்து இது பண்ண முடியல. இல்லாட்டி விஷ்ணுவையும் சோழி முடிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது ஒன்று தான் மாயாவுடைய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். பட் இது வந்து சொசைட்டிக்கு எக்ஸாம்பிளாக கேட்டிங்கன்னா கிடையாது. பட் கேம் வைஸில் இப்படிலாம் கேம் ஆடி ஒருத்தன் வந்து பண்ணலாமா அப்படின்ற ஒரு டைமென்ஷனுக்கு மாயா வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு டைட்டில் வின்னருக்கா அந்த ரிசர்வ் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. பட் அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு 3 பேரை வைக்கும்போது விசித்ரா, தினேஷ், அர்ச்சனா, மாயா வைக்கும்போது விசித்ரா கொடுக்கலாம். ஏன்னா விசித்ரா என்னதான் வந்து கேவலமாக பேசினாலும் கேவலப்படுத்தினாலும் எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து இந்த வாரத்தை ஃபுல்லாக இருந்திருக்காங்க, அவங்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கு அப்படின்றதுனால கொடுக்கலாம்ங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஒன்று விசித்ரா இல்லை மாயா, அவங்க தான் ஃபுல்லாக இருக்காங்க. ஒயில்டு கார்டு வர்றவங்க கண்டஸ்டன்ட் டைட்டில் அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் அஸ் அ ரிவ்யூவராக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணுமா அப்படிங்கிறது தெரியல எனக்கு. ஸோ அதனால் நான் அப்படி சொல்கிறேன், சரியா? இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூங்க, முழுக்க முழுக்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கிடையாது, இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அது மட்டும் இல்லாமல் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு 4 பேருங்க. 4 பேர் வந்து கொடுத்துட்டு தினேஷ், விஷ்ணு, அப்புறம் விஜய் வர்மா மற்றும் மணி. பிக் பாஸ் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுக்குறாரு, ஏவி போடவா அப்படின்றார். ஏவின்னொன்னே ஆ சூப்பர் சார் அப்படின்றாங்க. ஏவினா அன்றாட வேலையில் பார்க்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டார். வேற லெவலில் தக் லைஃபுங்க பிக் பாஸ். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.